சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உலக அனைத்துக்கும் இரட்சகரும் உன்னதமானவரும் உயிர்த்தெழுந்தவரும் நம்மை உயர்த்துகிறவருமாய் இருக்கிற இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களை உயிரோடு அன்போடு கூட வாழ்த்தி, உயிருள்ள தேவனுடைய பிரசன்னம் உங்களை எந்த அளவுக்கு நடத்துகிறதா இருக்கிறது, அந்த உயிருள்ள தேவன் நமக்கு எப்படிப்பட்ட விதத்தில் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்பதை நினைப்பூட்டி, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற காயங்கள், நொறுக்கப்பட்ட பகுதிகள், உடைக்கப்பட்ட பகுதிகளை அதை சுகமாக்குவதற்கல்ல, அதை முழுமைப்படுத்தி உங்களை தேவனுக்காக வல்லமையோடு கூட பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார் என்ற வெளிச்சத்தை சொல்லி, நம்முடைய வாழ்க்கையிலே தேவனால் வருகிற இந்த சுகமாக்குதல், இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியமாகிய நொறுக்கப்படுதலுக்குள் சுகத்தை பெற்றுக் கொடுத்தல் என்ற ஊழியத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு முழுமையான ஒரு அனுமதி கொடுக்க வேண்டும். என்ன விதமான அனுமதி? இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையில் கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள், குறிப்பாக அதிர்ச்சியாக, திகிழாக, பயமுறுத்துகிற, துக்கப்படுத்துகிற, என்னை மிகவும் உடைத்த சம்பவங்கள் அல்ல, அந்த நாட்களில் நடந்த பகுதியிலே நீர் வந்து என்னுடைய ஆத்துமா உடைக்கப்பட்டு கிடக்கிறது, துண்டாக்கப்பட்டு கிடக்கிறது, அவைகளை மீட்பீராக என்று சொல்லி ஒரு மீட்பின் செயலுக்கு நாம் இயேசுவுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். He is a redeemer. அவர் மீட்பர் என்று அழைக்கப்படுகிறார். என்ன செய்வார்? மீட்பர்னா என்ன அர்த்தம்? இன்னொருத்தன் கையில் கிடைக்கிற ஒன்றை, இன்னொருத்தன் மாட்டி கிடக்கிற ஒன்றை, இன்னொருத்தருடைய காரியத்தில் சிக்கியிருக்கிற ஒன்றை அங்கிருந்து மீட்டு வெளியே கொண்டு வந்து தமக்குரியதாக்கி கொள்ளுகிற காரியம் சொல்வதுதான் மீட்பு என்ற அர்த்தம். மாட்டிக்கிச்சு, ஒரு வலையில் மாட்டி கிடக்குது, ஒரு குழியில் விழுந்து கிடக்குது, ஒரு கண்ணியில் சிக்கி கிடக்குதுன்னா நீங்கள் போய் என்ன செய்யுங்கன்னா அதை கிழிச்சு அல்லது அந்த இடத்துக்குள்ளே கயிறை இறக்கி அதை தூக்கி எடுக்கிறீங்க பாருங்களேன். அந்த வலையெல்லாம் அறுத்து அந்த மிருகத்தை வெளியே கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் மீட்புன் செயல். இன்றைக்கி சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் சிக்கியிருப்பாங்க. உடனே அரசாங்கம் என்ன செய்யும்? மீட்பு பணி குழுவை அனுப்புகிறது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு பெரிய நெருப்பு எரிஞ்சு கட்டடத்துக்குள்ளே சில ஆட்கள் உள்ளே மாட்டிட்டாங்கன்னா உடனே தீயணைப்பு படையினர் போய் அந்த உள்ளே கிடக்கிற நபர்களை மீட்பாங்க. ஏதாவது பொருட்கள் வந்து அடைமானமாக்கப்பட்டு அது மூழ்கிற சூழ்நிலை இருந்தால் அதுக்கு யாராவது உதவி செய்யும் பொழுது அந்த பொருளை நாங்கள் மறுபடியும் மீட்டு கொண்டு வந்துட்டோம். இதுதான் மீட்பராக இயேசு தன்னை வெளிப்பட. ரட்சகர் என்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் வேற, மீட்பர் என்ற வார்த்தை. இப்போ நம்முடைய கடந்த கால காரியத்துக்குள்ள நடந்த காரியத்தில் நம்முடைய ஆத்துமா அங்கங்கே உடைக்கப்பட்டு அது மாட்டி கிடக்குது, உடஞ்சி கிடக்குது, விழுந்து கிடக்குது, சிக்கி கிடக்குது.
ஏதோ விதத்தில் தவித்து கொண்டிருக்கிற அந்த பகுதிக்குள்ளே இயேசுவே நீர் வந்து என்னுடைய ஆத்துமாவின் பகுதிகளை மீட்பீராக என்று நாம் அவரை அழைத்து அவருக்கு அந்த அனுமதியை கொடுத்தால் நம்முடைய கடந்த காலத்துக்குள்ளே இயேசு அந்தந்த தருணங்களுக்குள்ளே அந்தந்த நிகழ்வின் காலத்துக்குள்ளே நாம் மறந்துட்டோம், நமக்கு தெரியாது. ஆனால் அவர் கடந்த காலத்தில் போக வல்லவர். அவருடைய பிரசன்னம் எந்த இடத்துக்குள்ளே சென்று நிரப்புவதற்கான காரியம், அது பாதாள லெவலுக்கு இருக்கிற அளவு கூட பிரச்சனைக்குரிய சிக்கலான ஒரு காரியமாக இருக்கலாம். அந்த இடத்துக்குள்ளும் அவர் சென்று உங்கள் ஆத்துமாவை, உங்கள் உடைந்த பகுதியை மீட்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அப்பொழுது நாம் என்ன சொல்லி அனுமதிப்போம் என்பதை குறித்து அடுத்து சொல்லிக் கொடுக்கிறேன். இப்போ இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ளுங்க. மீட்பரே எனக்குள்ளே வந்து கடந்த காலத்தில் ஏற்பட்ட தாக்கங்களிலிருந்து என்னுடைய ஆத்துமாவின் பகுதிகளை மீட்பீராகன்னு சொல்லுவோம். ஆவியானவரே, எங்களுக்கு கொடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய வார்த்தையின் வெளிச்சம் துக்கத்துக்குள்ளும் பயத்துக்குள்ளும் காயத்துக்குள்ளும் வலிகளுக்குள்ளும் வேதனைகளுக்குள்ளும் நடுக்கத்துக்குள்ளும் போராட்டத்துக்குள்ளும் சிக்கி கிடக்கிற எங்களுடைய ஆத்துமாவின் உடைந்த கடந்த கால அனுபவ பகுதிகளுக்குள்ள ஆண்டவர் நீர் கடந்து வந்து செல்வதற்கான அனுமதியை நான் கொடுப்பதற்கு நீர் கற்றுக் கொடுக்கிற இந்த வெளிச்சம் உம்முடைய பிள்ளைகளை பிடித்துக்கொள்ள உதவி செய்யுங்க. பற்றி கொண்டு உமக்குள்ளே எழும்ப உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.